என்னடா சொல்றீங்க? விஜே பார்வதி மேல ஆம்பளை கேஸா? வழக்கமா அக்கா தானடா இருக்கிற எல்லாரையும் பொம்பளை பொறுக்கின்னு பிளான் பண்ணி பொம்பளை கேஸ் வாங்கி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அது மேலேயே ஆம்பளை கேஸா? ஒரு போலீஸ்காரனுக்கே போலீஸ் அடியா அப்படிங்கிற மாதிரி விஜே பார்வதி மேல ஒரு பிராது வந்திருக்கு. ஒரு ஆண் உட்கார்ந்து இருக்கும் போது அந்த ஆணை முதுகில் போய் விஜே பார்வதி தட்டியதாகவும், அந்த ஆண் அதற்கு அன்கம்ஃபர்டபுளாக ஃபீல் பண்ணி விஜே பார்வதி கையை தட்டி விட்டதாகவும் ஒரு பிரச்சனை வந்திருக்கு. அந்த ஆண் வேற யாரும் கிடையாது, நம்மளுடைய பிரஜன். பிரஜன் உட்கார்ந்து இருந்திருக்காருங்க. விஜே பார்வதி வந்து பின்பக்கமா போய் முதுகுல கைய வச்சு லொல்லா அப்படின்னு இருக்கு. ஏ சீப்பா அப்படின்னு சொல்லிட்டு இவர் கையை பிடிச்சி தட்டி விட்டு இருந்திருக்கிறாரு. அது சபைக்கும் வந்து இப்போ ஒரு மிகப்பெரிய பிரச்சனையா வெடிச்சிருக்கு. பிரஜன் அவர்கள் கீழே விழுந்து சாஷ்டாங்கமா, சார் தயவு செஞ்சு நான் ரொம்ப அன்கம்ஃபர்டபுளா ஃபீல் பண்றேன், எனக்கு இந்த அக்கா தங்கச்சி அப்படிங்கிற இந்த உறவு முறையே வேணாம் சார் அப்படின்னு வெறுத்து போய் பேசுறதுக்கான காரணம் என்ன? பிரஜனுக்கு தெரிஞ்சிருக்கு இந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ள இருக்கக்கூடிய கண்டஸ்டன்ஸ் யாருமே நமக்கு நிரந்தர உறவாக பிக் பாஸ் வீட்டுக்கு வெளியில வரப்போறதில்ல. அதற்கு பார்வதியும் விதிவிலக்கல்ல. பார்வதி எப்படி திவாகர மண்டைய கழுவி திவாகர் காலில் ஒரு தடவை இல்ல ரெண்டு தடவை இல்ல கிட்டத்தட்ட 5 தடவைக்கு மேல விழுந்து எந்திரிச்சு திவாகரை கூடவே வச்சிருக்கோ, எப்படி திவாகர் பார்வதி சொன்னா கேட்பானோ அதே மாதிரி அந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ள ஒரு ஆளுமையா இருக்கக்கூடிய நபர்களை அண்ணன் அப்படின்னு சொல்லி பலவீனப்படுத்தி தன்வசம் வைத்துக்கிறது பார்வதியுடைய ஸ்ட்ராட்டஜி. கமருதீன் மாதிரி தன்னுடைய வயதுக்கு ஈக்குவலா இருக்கக்கூடிய நபர்களை லவ் கண்டென்ட் பண்றேன் அப்படின்ற மாதிரி பலவீனப்படுத்துறதும் பார்வதியுடைய ஸ்ட்ராட்டஜி தான். அதே மாதிரி ஒரு ஸ்ட்ராட்டஜியை தான் அக்கா என்ன பண்ணிருக்காங்க, பிரஜன் கிட்ட ட்ரை பண்ணிருக்காங்க. அண்ணா அப்படின்னு முதுகுல கை வச்சிருக்காங்க. அடச்சிப்பா, நீ எல்லாம் உன்னையெல்லாம் யாரு தங்கச்சியா ஏத்துக்குவா, அதுக்கா நான் இங்க வந்திருக்கேன், இந்த முதுகுல கை வைக்கிற வேலைலாம் இங்க வேண்டாம் அப்படின்னு சொல்லி ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டா ஆன் டு the face அசிங்கப்படுத்தி விட்டுருக்கிறாரு பிரஜனு. பிரஜன், நீ வந்து 30 நாளா திவாகரை எப்படியெல்லாம் மண்டையை கழுவுச்சு பார்வதி, எப்படியெல்லாம் இன்ஃபுளுயன்ஸ் பண்ணி தன்வசப்படுத்தி வச்சிருக்கு அப்படிங்கிறத நல்லா பார்த்துட்டு வந்திருப்பேன்னு நினைக்கிறேன். அதனாலதான் பார்வதி விரிச்ச வலையில பிரஜன் விழுகல, மாறாக பார்வதியே விழுந்துருச்சு. பார்வதி தான் வழக்கமா இந்த ஆம்பளை என்ன அப்படி தொட்டான் இப்படி தொட்டான் அன்வான்ட் டச்சஸ் பண்ணான் அப்படின்ற குற்றச்சாட்டை வைக்கும். முதல் முறையாக பிக் பாஸ் வீட்டுக்குள்ள ஒரு ஆண் பார்வதி என்ன தொட்டது எனக்கு பிடிக்கல, நான் அன்கம்ஃபர்டபுளா ஃபீல் பண்றேன், நான் ஒரு வேற ஒரு மூட்ல இருந்தேன், இது வந்து பின்னாடி வந்து கை வச்சு என்னோட மூடையே அப்செட் பண்ணிருச்சு அப்படின்னு பிரஜன் சொல்றதுலயும் ஒரு லாஜிக் இருக்குன்னு தான் பாக்குறேன். ஏன்னா ஒரு பெண் அமர்ந்திருக்காங்க அப்படின்னா நம்ம அவங்களோட பெர்மிஷனே இல்லாம போய் கை வைக்கிறது எந்த அளவுக்கு அவங்களுக்கு டிஸ்கஸ்டிங்கா இருக்குமோ, எந்த அளவுக்கு அன்கம்ஃபர்டபுளா அவங்கள ஃபீல் பண்ண வைக்குமோ, அதே மாதிரி ஒரு ஆணுக்கும் அன்கம்ஃபர்டபுளா ஃபீல் ஆகுறதுல எந்த தப்பும் இல்லை. இதே மாதிரி சீசன் 8 தமிழ்ல தீபக் இருப்பாரு. தீபக்கை வந்து அன்வான்டா போய் சௌந்தர்யா தொட்டுருவாங்க. அதுக்கு பயங்கரமா ட்ரிகர் ஆகி கத்திருவாரு தீபக், நீ என்ன எப்படி தொடலாம், அதுவும் என் பெர்மிஷன் இல்லாம அப்படின்னு சொல்லி பேசிடுவாரு. ஆனா உங்களுக்கு வந்தா ரத்தம், எங்களுக்கு வந்தா தக்காளி சட்னியா, எங்களுக்கும் கருப்பு இருக்குதுமா அப்படின்னு சொல்லிட்டு ஆண்களுக்கும் அதை டிஸ்கம்ஃபர்டபுளா அன்கம்ஃபர்டபுளா ஃபீல் பண்ணலாம், ஃபீல் ஆகும், அதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால பிரஜன் வந்து பார்வதி கிட்ட அப்படி ஒரு விஷயத்த பண்ணியிருக்கிறாரு. சபைக்கு முன்னாடி எல்லாரையும் கூப்பிட்டு உட்கார வச்சு பார்வதி என்கிட்ட அப்படி நடந்துகிட்டது எனக்கு தப்பா ஃபீல் ஆகுது. இதுக்கப்புறம் யாரும் என்கிட்ட அப்படி நடந்துக்காதீங்க. இந்த அண்ணேங்கிற வலையில வீழ்த்தி பலவீனப்படுத்தி என்ன கேமை விட்டு வெளியில கொண்டு போற வேலையெல்லாம் வேண்டாம். நீ அண்ணேன்னு சொல்ற விஷயத்தெல்லாம் நீ வந்து திவாகரோட வச்சுக்க, என்கிட்ட வச்சுக்காத அப்படிங்கிறத பிரஜன் வேற லெவல்ல பார்வதிக்கு ஒரு பாடம் எடுத்திருக்காருன்னு தான் நான் பாக்குறேன். இதுல பார்வதி தரப்புல இருந்து கொடுக்கக்கூடிய விளக்கம் என்னன்னா, பிக் பாஸ் பிரஜனோட ஷோல்டர்ல நான் போய் பின்பக்கமா கை வச்சேன் பிக் பாஸ், அவரு தட்டி விட்டுட்டாரு பிக் பாஸ், அதுல நான் ரொம்ப ஹர்ட் ஆயிட்டேன் பிக் பாஸ். பார்வதி, நீ போய் ஒருத்தரை அவங்களோட பெர்மிஷன் இல்லாம டச் பண்றன்னா உன் கையை தட்டி விடுறதுக்கான அனைத்து உரிமையும் அவங்களுக்கு இருக்கு. இதுல ஆண் பெண் அப்படிங்கிற வேறுபாடெல்லாம் கிடையாது. அவரும் நீயும் ஒரு அண்ணன் தங்கச்சி ஜோன்லயோ இல்ல ஃப்ரெண்ட்ஷிப் ஜோன்லயோ பழகுனதுக்கு அப்புறம் நீ அந்த மாதிரி அவர்கிட்ட நடந்துக்கிற அப்படின்னா அது வேற. அதாவது வழக்கமா பிக் பாஸ் வீட்டுக்குள்ள ஆண்கள் இருப்பாங்க, அவங்களுடைய மனைவிமார்கள் வெளியில இருப்பாங்க. நம்ம புருஷன் எப்படியெல்லாம் விளையாடுறான்னு அவங்க ஆர்வமா பார்த்துட்டு இருப்பாங்க. நம்ம புருஷன் இன்னொரு பொண்ணுகிட்ட அத்துமீறி நடந்துக்கிறான், இல்ல ஒரு பொண்ணு அத்துமீறி நடந்துக்குது அப்படின்னா அவங்களுக்கு முகம் சுளிக்கிற மாதிரி இருக்கும். ஆனா பிரஜனோட கேஸே வேற. ஆக்சுவலா பிரஜனோட மனைவி அவரோட பிக் பாஸ் வீட்டுக்குள்ள இருக்கிறாங்க. சாண்ட்ரா தன்னை பத்தி ஏதாவது ஒரு விஷயத்துல தப்பா நினைச்சிடக்கூடாதுன்றதுக்காக கூட பிரஜன் அந்த மாதிரி பிஹேவ் பண்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதனால அடக்கி வாசி. அது மட்டும் இல்லாம ஒரு ஆண் உன் கூட பழகுறத நீ எப்படியெல்லாம் ஃபேக் அலிகேஷன் வச்சு பொம்பளை பொறுக்கியா சித்தரிச்சு அவங்கள எப்படி கெட்ட பேர் வாங்கி கொடுத்துருக்கிற. கமருதீன் விஷயத்தை எடுத்துக்கங்க. திவாட்ட போய் நீ என்ன சொன்ன? என்கிட்ட அன்வான்ட் டச்சஸ் பண்ணா அவன் உன்கிட்ட HORNY அப்படின்னு எழுதி காட்டினான், அதுக்கு வீடியோ ஆதாரம் இருக்கு. அவன் உன்கிட்ட தப்பா ஒரு விஷயம் பண்ணியிருக்கான், ஓகே. ஆனா உன்கிட்ட அவன் அன்வான்ட் டச்சஸ் பண்ணதுக்கு எந்த எவிடன்ஸும் இல்ல. ஜெயில உன்கிட்ட சில்மிசம் பண்ணா அத்துமீறி நடந்துகிட்டான்னு சொன்ன, அதுக்கும் எந்த ஆதாரமும் இல்ல. அதுக்கப்புறம் துஷாரு பிரியங்காவோட கையில சாதாரணமா முத்தம் கொடுத்தான், அதை வந்து பிரியங்கா ஸ்போர்ட்டிவா எடுத்துக்கிட்டாங்க. ஆனா பிரியங்காவுடைய ஹஸ்பண்ட் வெளியில வந்து பார்த்து தப்பா நினைச்சிருவாரு, என்னதான் இருந்தாலும் பிரியங்கா வந்து கல்யாணமான பொண்ணு, அந்த பொண்ணுகிட்ட துஷார் இப்படி நடந்துக்கலாமா அப்படின்னு துஷாருக்கு பொம்பளை பொறுக்கி பட்டம் கட்டின, கமருதீனுக்கு பொம்பளை பொறுக்கி பட்டம் கட்டின. நாளைக்கு இதே பிரஜனோட நீ பழகுனதுக்கு அப்புறம் அண்ணன் தங்கச்சின்னு அவரும் உங்ககிட்ட ஒரு ரிலேஷன்ஷிப்குள்ள வந்ததுக்கு அப்புறம் பிரஜன் மேலையும் பொம்பளை பொறுக்கி பட்டம் கட்ட மாட்ட அப்படின்னு என்ன நிச்சயம்? அட் the same time பிரஜனோட wife உள்ளவும் இருக்கிறாங்க, நம்ம புருஷன் இப்படி பண்ணிட்டாரா அப்படின்னு அவங்க யோசிக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குன்றதுனாலதான் பிரஜன் உன்கிட்ட இருந்து தள்ளி இருக்காரு. ஒரு குரூப் தூக்கிட்டு வந்துருவானுங்க. பிரஜன் எதுக்கு ப்ரோ ஓவரா ரியாக்ட் பண்றாரு? பார்வதி போய் அவரோட ஷோல்டர்ல தானே கை வச்சுது, அதுக்கு எதுக்கு இந்த அளவுக்கு ரியாக்ட் பண்ணணும்? டேய், முட்டை போடுற கோழிக்கு தான்டா வழி தெரியும். அந்த ஆள் ஒன்றும் தனியா வரல, தான் பொண்டாட்டியும் உள்ள கூட்டிட்டு வந்திருக்கிறாரு. பார்வதி தான் கூட பழகிட்டு ஒரு பையன் இருந்திருக்கிறான், அவனை பத்தியே வந்து ஃபேக் அலிகேஷனை வச்சு அவனை பொம்பளை பொறுக்கின்னு பிராண்ட் பண்ணி வச்சிருக்கு. துஷாரா பொம்பளை பொறுக்கின்னு பிராண்ட் பண்ணுது. இது எல்லாமே பிரஜனுக்கு தெரியும். எப்படியெல்லாம் ஆண்களை வந்து தப்பானவங்க அப்படின்னு சொல்லி இந்த பொண்ணு ப்ரொஜெக்ட் பண்ணி ஒரு கேம் ஆடும்னு. இந்த பொண்ணு பிரஜனோட அண்ணன் தங்கச்சின்னு பழகிட்டு நாளைக்கு பிரஜனை பத்தியே தப்பா சொல்லாதுன்னு என்னடா உத்தரவாதம் இருக்கு? அதனால அவர் ரொம்ப தெளிவா அவாய்ட் பண்றாரு. இல்ல வேண்டாம், பார்வதியோட நமக்கு ஒட்டும் வேணாம், உறவும் வேணாம், இந்த அண்ணன் தங்கச்சி பாசம்ன்றதெல்லாம் வேணாம். உனக்கு தான் ஏற்கனவே இன்னொரு அண்ணன் இருக்கான்ல, இளிச்சவாய் அண்ணன் திவாகர், அவன் கூட நீ பழகு, உனக்கு அவன் தான் கரெக்டு, அவனுக்கு நீ தான் கரெக்டு, ரெண்டு பேரும் என்னமோ பண்ணுங்க, நாசமா போங்க. எதுக்கு ஒரு புதுசா ஒரு உறவை கிரியேட் பண்றதுக்கு நீ நினைக்கிற? பிரஜன் அந்த இடத்துல வந்து டாமினேட்டிங்கா இருக்காரு, அப்ப அவரை நம்ம தன்வசப்படுத்துறதுக்கு அவரை வந்து அண்ணேன்னு சொல்லுவோம், அவர்கிட்ட குழந்தைத்தனமா விளையாடுவோம் அப்படின்னு சொல்லி நீ பண்ற கோமாளித்தனத்தை அவன் தான் கண்டுபிடிச்சிட்டானே. மண்டை மேல இருக்க கொண்டைய மறைச்சிட்டு போயிருக்கணும். 30 நாளா நீ என்ன பண்ண, ஏது பண்ண, எப்படி எப்படியெல்லாம் நீ ஆம்பளைங்களை தப்பா ப்ரொஜெக்ட் பண்ணுவ, எப்படி எப்படிலாம் ஃபேக் அலிகேஷன் வைப்ப, நீ ஒரு ஃபேக் ஃபெமினிஸ்ட், நீ ஒரு ஃபேக் பெரியாரிஸ்ட் அப்படின்றது தெரிஞ்சிருக்கு பிரஜனுக்கு. கேமுக்காக அந்த ஆளை நீ வந்து தன்வசப்படுத்தணும்ன்றதுக்காக இதெல்லாம் பண்ற அப்படின்னு பிரஜன் நினைக்கிறான். அதனால உங்ககிட்ட இருந்து ஒதுங்கி நிக்கணும்னு நினைக்கிறான். எனக்கு என்னமோ பார்வதியுடைய கேம் பிளேய பிரஜன் ஒட்டு மொத்தமா எக்ஸ்போஸ் பண்ணி விட்டுட்டாரோ அப்படின்னு தான் தோணுது. ஏன்னா பார்வதி வந்து ஷோல்டர்ல கை வச்ச விஷயம் பிரஜனுக்கு மட்டும்தான் தெரியும், அது அவங்க ரெண்டு பேருக்குள்ள நடந்தது. ஆனா சபையை கூட்டி பார்வதி என்கிட்ட இப்படி நடந்துக்கிறா பாருங்க, அவ எனக்கு வலை விரிக்கிறா, எப்படி திவாகரை வந்து அண்ணன் தங்கச்சி அப்படிங்கிற ஒரு வலைக்குள்ள வீழ்த்தி இப்ப திவாகர் வந்து பார்வதி சொல்றதுதான் கேட்டு நடந்துக்கிறானோ அதே மாதிரி என்னையும் ஆக்குறதுக்கு முயற்சி பண்றா, யாரு இவளோட வலையில வீழ்ந்துராதீங்க, ரொம்ப எச்சரிக்கையா இவகிட்ட நடந்துக்குங்க, ஏன்னா கமருதீன் அப்படின்றவனை பொம்பளை பொறுக்கின்னு இவ பிராண்ட் பண்ணி வச்சிருக்கா அப்படிங்கிற விஷயத்த பிரஜன் வேற லெவல்ல பண்ணியிருக்காரு அப்படிங்கிறது தான் என்னுடைய தாழ்மையான கருத்து. பார்வதி விஷயத்துல பிரஜன் ஓவரா ரியாக்ட் பண்ணிட்டாருன்னு நினைக்கிறீங்களா? பார்வதி மேல தப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்களா? இல்ல பிரஜன் மேல தப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்களா? நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. எக்ஸ்க்ளூசிவ் பிக் பாஸ் அப்டேட்ஸுக்கு Mr Seyon சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. See you in the next video. Bye bye.